மயிலாடுதுறை அருகே குத்தாலம் காவல் சரகத்துக்கு உட்பட்ட மல்லியம் கிராமம். இங்குள்ள ராயர் அக்ரஹாரத்தை சேர்ந்தவர்தான் சேகர். இவருடைய மகன்தான் 30 வயதான கணேசன். இவரும் கடந்த 16ஆம் தேதி அதே பகுதியை சேர்ந்த முகமது சையது என்பவரின் 24 வயதான மகன் முகமது ஃபைசல் என்பவரும் ஒன்றாக மது அருந்திவிட்டு மயிலாடுதுறை சித்தர்காட்டில் உள்ள உணவகம் ஒன்றில் இரவு உணவை சாப்பிட்டும் உள்ளனர். அப்போது தலைக்கேறிய மதுபோதையில் இருவருக்கும் இடையே தகராறு மற்றும் கைகலப்பும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் இந்த தகராறுக்கு பின்பு கணேசன் மயிலாடுதுறையிலேயே இருந்துவிட முகமது பைசல் மட்டுமே வீட்டுக்கு வந்துள்ளார். அப்போது இரவு நீண்ட நேரமாகியும் தனது மகன் வீட்டுக்கு வராததால் வீட்டு வாசலில் காத்திருந்த கணேசனின் தாயாரான 65 வயதான சரோஜினி முகமது பைசலிடம் தனது மகனை பார்த்தாயா என்று கேட்டுள்ளார். அதற்கு முகமது பைசல், உங்கள் மகன் குடித்துவிட்டு மல்லியம் சுடுகாட்டில் விழுந்து கிடக்கிறான் என சொல்லியும் உள்ளார். இதை நம்பிய சரோஜினி முகமது பைசலின் வண்டியிலேயே அமர்ந்து சுடுகாட்டுக்கு சென்றுள்ளார். அங்கு கணேசனின் மீது உள்ள ஆத்திரத்தில் அவரது தாயாரான சரோஜினியை முகமது பைசல் பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சித்து தாக்குதலிலும் ஈடுபட்டுள்ளார். இதனை அடுத்து அவனிடம் இருந்து தப்பித்து வீட்டுக்கு வந்த சரோஜினி குடும்பத்தினரிடம் நடந்த சம்பவத்தை கூறி கதறி அழுதுள்ளார். இதனை அடுத்து சரோஜினியின் கணவரான சேகர் மற்றும் மகனான கணேசன் ஆகிய இருவருமே முகமது பைசலின் வீட்டுக்கு இது குறித்து விசாரிக்க சென்றபோது அவர் வீட்டில் இல்லை. இதனால் வீட்டில் இருந்த முகமது பைசலின் தாயாரான 44 வயதான அபுரோஜாவை இருவரும் தாக்கியும் உள்ளனர். இது குறித்து சரோஜா கொடுத்த புகாரின் பேரில் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் போலீசார் முகமது பைசல் மீது பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சித்து காயப்படுத்துதல் 376/5 இந்த பிரிவின் கீழ் வழக்கு பதிவும் செய்தனர். பின்னர் முகமது பைசலை கைதும் செய்தனர். தொடர்ந்து காவல்துறையினர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மயிலாடுதுறை கிளை சிறையில் அடைத்துள்ளனர். நண்பனின் மீது உள்ள கோபத்தில் அவரது தாயாரை இளைஞர் பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சித்த சம்பவமானது மயிலாடுதுறை மாவட்டத்திலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.